கத்தால
இது மாதிரி பேசுறதுக்கு ஆள் இல்லை எங்கள் வீட்டாண்ட.
ம் வர இரு.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அதுக்கு தான் வீடு நீத்தான் வந்து அங்கே கட்டுங்க அந்த இடத்துல.
அப்போ வருவீங்களா நீங்கள் எல்லாம் வீட்டாண்ட?
நான் துணி துவைக்க வரேன்.
ஏதானும் ஒன்றுன்னா
அந்த பக்கம் எல்லாம் துணி துவைக்க வராங்கல்ல ஐயா, அந்த தொட்டியானு.
ஆ.
போகிற வர பேசுனேன்னா நாங்களும் பேசுகிறோங்க.
ஏரி வேலைக்கு வருவேன்.
ஏரி வேலைக்கெல்லாம் வந்தேன்னா கிரண்டாயிடுறேன்.
ம்.
ஊர் உள்ளே உங்களுது இடங்குதாம்மா, ஆனால் எத்தனை பேர்து சேர்ந்ததுன்னு தெரியல.
அது அங்கே விட்டாதான் ஏ வாயா. அங்கெல்லாம் வந்து கட்ட முடியாது.
இவங்களுதும் கலாந்தர மாட்டாதான் அத்தை திருத்துறேன்.
லட்சுமி மச்சி நல்லா இருக்கிறான். லட்சுமியவே எடுக்கிறியா?
அவ பாவாயில ரவ சீர எனக்குதா.
ஆஹா சரி, சேத்துல இருந்தா
அதே அஞ்சு அஞ்சு விட்டாரு எட்டு விட்டாரு தான் இருக்கான்.
அவெல்லாம் ரவை அழுத்த மாட்டாள் அம்மா.
அப்போ பின்னாடி ஆள் தின்கிறதில்ல என்ன?
அது என்ன சரி தெரியல, உக்காந்துட்டாலே என்ன.
போயிட்ட
இன்னும் யாரும் பார்க்கல.
இப்படி வச்சுட்டு வர அதான் அதான் அவ வைக்கிறது என்னன்னு சவுண்ட் வருது அதுக்கு.
எங்க சோத்தா நெட்டுன்னு எங்க இருக்கிற நீ?
யார் நானா?
நீ
இந்த வரேன்.
இந்த அம்மாக்கே
அந்த அம்மா நின்னுங்கிற பாரு அங்கே.
நான் உட்காந்து போடுறேன். என் சாலை நிறைய நான்
நானா நல்லா உங்களெல்லாம் நான் ஹீரோனே ஆக்கி விட்றேன்.
ஓய்
உங்களை எல்லாரையும் நான் ஹீரோனே ஆக்கி விட்டுறேன்.
ஹீரோனி மன ஹீரோனி மன
ஹீரோயின் ஆகிட்டு என்ன பண்ற? மாப்பிள்ளை வீட்டார் வர வைக்கிற?
போயிருங்கடா, நாங்கெல்லாம் வரமாட்டோங்க ஹீரோனி ஆயிட்டுங்களா.
பார்த்து பார்த்து நல்லா காமெடியாக பேசுறீங்க.
நல்லா காமெடி. வீட்டுக்கு இதுக்கு வந்தானா காமெடியாக பார்க்குறோம். ஏரி ஏரி வேலைக்கு வந்தேன்னா
ஏரி வேலைக்கு வந்தா.
ஏன்
அங்கே வந்து பாரு அப்பா சொல்லு.
இன்னும் ஜாலியாக இருக்குமா?
ஆமாம்,
ஆமாம்,
அப்போ நீங்கள் போமா சொல்லுங்க, நான் மட்டும் வைக்கிறேன்.
நீ எங்கள் குரூப்போட வரமாட்டிய நீ?
ஏன்
உங்க கொட்டாயோட தான் வருது.
கொட்டாயோட தான் சேர்த்துவாங்க.
ஏன்?
அப்படித்தான்.
உங்கள் ஆளுங்க உங்கள் ஃபேமிலியோட தான் சேர்த்துவாங்க.
ஐயோ.
இந்த கொட்டாய்க்காரெல்லாம் கொடுக்குறாங்கல்ல.
நீ அந்த கொட்டாய் வேணாம், எனக்கு எங்க குரூப்லயே எழுதுன்னு.
ஆ ஆ அப்படி கொடுத்தா எழுதி கொடுப்பாங்களா?
அட்டை வாங்கிட்டுக்கிறியா?
ஆ வாங்கி ஒரு வருஷம் ஆகுது.
அட்டை வாங்கினாக்கா என் குரூப் என் குரூப்புக்கு வந்துரு. ஐயோ இவன் என்ன பண்ணான்?
மேற்கோட்டாய்க்காரெல்லாம் ஊருக்கு ஊருக்கு போயிடுவாங்க.
நான் அவங்க கூட போகிறதில்ல.
ஆ
நான் உள்ள ஊரு கரும்பு கட்டு போயிடுறேன்னு நான் அட்டை
ஆ
நீ மேட்டுக்கொட்டாய் ஆளுங்களோட குடியா ரெண்டு மூணு சிங்கிள் கொடுத்தனே தான் உனக்கு பேர் வருது.
வந்து வந்து எழுதிக்க. ஆ ம்
அதுக்குள்ளே எங்கள் குரூப்புக்கு வரிசையாடுறியே என்னவோ பார்க்கலாம். மேட்டுக்கொட்டாய் கேங்க் எழுதும் போது எழுது, அதில் கொடுத்து திருப்பியும் ஃபஸ்ட்டு கேங்கில் வரும்.
ஆ
அது மாறி மாறி வர்ற வேலை சரியாக போகுது. கொடுத்து உடனே வர்றதில்ல. அது
இல்லை, ஒரு டைம் வந்துச்சு என் பேர்.
வந்துச்சா?
ஆ நான் தான் போகல.
அதே பிடிஎஸ்எல் கணக்காகலன்னுறாங்க திருப்பியும் பேர் வந்தால் கூட.
ம் ம் வந்துச்சு, நான் தான் போகல. அதுக்குள்ளே கன்சீவ் ஆகிட்டேன்.
எல்லாம் அதுலயே கூட வராங்க.
வருஷம் ஆயிடுச்சு வாங்கி. மாமி இறந்து ஒரு ஆறு மாசத்துல அவங்க அட்டையை வச்சு என் அட்டையை வாங்கிட்டேன்.
ம்
எங்கள் அம்மா எங்கள் மாமியார் அந்த காசு தான் போய் எத்தனை ஒரு காசு.
ஏறி இருந்ததா?
ஆமாம்,
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும்
கொடுத்தாங்களா?
இது அந்த இதெல்லாம் எடுத்துன்னு போய் கட்டிட்டேன்னா
ஆஃப்டர்நூன் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு பாருங்கள்.
மூணு நாள் செஞ்சாலாம் கொஞ்சம் அதில்
சரி எத்தனை
பாருங்கள், எங்களோ எங்களது விவசாயம் பண்ணுறாங்க.
அக்கௌண்ட்ல காசு இல்லையே காணுமா அம்மா?
நடுவுலாம் நடுறாங்க கொல்லி. ரெண்டு கொல்லி நட்டு ஆயிடுச்சு.
ராத்திரி சீதா
காசே உள்ளே லட்சுமி பண்ணி சுத்தமாக அக்கௌண்ட்ல காசு
ஃபார்மர்ஸ்
ఆ జీరో ప్యాంట్ இருந்தா கூட அப்படி மாறிపోவாங்க.
இல்லையா?
எல்லாம் என்ன பண்ணுறீங்க?
ஏன்
லைக் பண்ணுங்கம்மா, லைக் பண்ணிட்டு பாருங்கள்.
அதுக்கு தான் உங்க காசு இல்லையே.
ஏ இவங்கெல்லாம் விடுறதில்ல. அந்த ஐநூறு ரூபாயே இல்லாத ஆளுங்க இவங்க.
கூட
மொத்தமாவே
நானெல்லாம் விட்டு வச்சுனே தான் இருந்தேன் எட்டவே.
பத்து ரூபாய் அஞ்சு ரூபாய் விடுற ஆளுங்க அக்கௌண்ட்ல.
எங்க பையன் பண்ண வேலை
அஞ்சு ரூபாய் பத்து ரூபாயெல்லாம் விடக்கூடாது. ஐநூறு ரூபாய் தூணுமா மாமூலா, அது ஆயிரம் ரூபாயே வேணுன்றா.
குறைஞ்சபட்சம் ஆயிரம் ரூபாய் வேணும்.
நீ எழுதெல்லாம் முழுசாலாம் எடுத்துறாத நீ தான் நான்
இந்த ஐநூத்தி அறுபது ரூபாய்
எங்க கூட அவள் தாங்க
பேலன்ஸ்.
அறுநூறு ஏழ்நூறு இப்படி சில்லறை எல்லாம் சேர்ந்து நிற்கும்.
ஐநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் இருந்துச்சு. அந்த ஐநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாயில எடுத்து
தீவு கொஞ்சம்
கையில இருபது ரூபாய் கொடுத்துட்டு காசு பிடிக்காத நான் கையில கொடுக்காதன்ட்டு ஐநூத்தி அறுபது ரூபாய் தூக்கி கொடுக்கு பேலன்ஸ். நானும் எடுத்து சரி பக்காவா ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய் தூணு எப்படி நம்ம அண்ணன் தான் கூட்டிட்டாங்க.
தலையே வலிக்குது.
ஐயோ பார்த்து காடு சரியா கடவுளை நான் எடுத்து போன ஐநூறு ரூபாய் வச்சுட்டு ஐநூத்தி ஐம்பத்தாறு ரூபாய்க்கு இருந்தாங்க.
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒட்டையா மேலே உழுது உங்க
தண்ணி தான் மாட்டாங்க.
தண்ணியா இருந்தாலும் அது மேலே உழுறது தண்ணின்னு தெரியுமா என்னன்னு தெரியும்.
லட்சுமி லட்சுமி மூக்கு சிந்தா பாரு, லைக் போடுறேன்.
உங்களுக்கு பேலன்ஸ் இல்லையா? அதில் ஒரு ரூபாய் கூட வா. ஐயா போன பிடிச்சிக்கல, போன பிடிச்சிக்கல. எட்டுன்னு வர்றாங்க, அப்படி எட்டுன்னு வந்துடுறாங்க. எட்டுன்னு வர வேண்டியது
லைக் பண்ணிட்டு பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வாங்கிக்கூடாது. அது கூட அது மாதிரி ஆகுது.
நம்மளது பயிர் நடுறாங்க. விவசாயம் பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பாட்டு பாடுங்களேன், பாட்டு.
பாட்டெல்லாம் யாருக்கும் தெரியல இருக்குது.
உங்களுக்கு என்ன வயசாகுது?
முப்பத்தஞ்சு.
எங்கள் வீட்டுக்காரர் ஈடா நீங்கள்?
அவளுக்கு அறுபது வயசு ஆகுது. அவளுக்கு அறுபது ஆகுதான் அவங்க பாப்பாவுக்கு.
யாருக்கு? எங்கள் வீட்டுக்காருக்கும் முப்பத்தஞ்சு தான் ஆகுது.
முப்பத்தஞ்சு ஆகுதா? அந்த பிள்ளைய யார் இன்னும் அழைச்சினார்தான் அவங்க அழைச்சினார்.
அவங்க
அவன
அவங்க
அவங்க மூணு பயிர் அது பூரா நான் எடுத்துன்னு போகலான்னு வச்சுருந்தேன்.
அவங்க தான் சொன்னாங்க. அது இன்னும் கொஞ்சம் சேர்த்து அகலமா போட்டிருந்தா சரியா போயிட்டுருக்கோம்.
அவங்க அவங்க நடுவாங்க.
நாம கரெக்டாக தான் போட்டோம். எடுத்து நட நட சரியா போயிடுங்க.
லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணிட்டு பாருங்க.
இப்படி வாயா நீ மணியா, நீ ஏன் அவன் கட்ட போய் நடுற?
ம்.
இப்படி வாயா நட்டு, இப்படி நட்டுன்னு வாயா. அவங்க போயிட்டு வாங்க, கீழே போயிட்டு வாங்க.
அப்படியே லைனாக பேர் சொல்லுங்க. மணி அம்மா, லக்ஷ்மி அம்மா, பாஞ்சாலம்மா,
ஏ போடுமா
யாரு?
பாஞ்சாலி அம்மாலாம் யாரும் இல்லை இதுல.
பள்ளியம்மா.
பழனியம்மா,
கௌரி அம்மா.
கௌரி அம்மா. உங்கள் ரெண்டு பேர் பேர்?
அங்க போய் ஒருத்தவங்க வச்சுருக்குறாங்க.
சசிகலா.
இப்படி வாயா நீ.
சசி யார் இதில்?
நான் தான்.
அதான்
நீங்களா?
ம்.
அவங்க பேர்?
இளவரசி.
இளவரசி. என் பேர் மறந்து போச்சு போங்க.
பேர் மறந்துச்சா?
இளவரசி, சசிகலா, லட்சுமி அம்மா, அவங்க பழனி அம்மா, கோகிலம்மா, அவங்க தெரில.
கோகிலம்மா இல்ல,
கௌரி.
கௌரி,
மணிமேகலை.
மணிமேகலை.
மணிமேகலை,
ம், கௌரி.
கௌரி. அது கொஞ்ச நேரம் தான் ஞாபகம் இருக்கு.
ஒரு பேப்பர் எடுத்துவா அம்மா, ஒரு பேப்பர் எடுத்துவா.
ஆ
நான் நீ செல்லு சொல்லு பாரு, அதே வச்சுக்குது பத்திரமா.
இதுல இருக்குது,
அதில் போட்டுக்கோ.
நல்லா போட்டாச்சு.
பாத்தியா?
ம்.
அந்த வாரத்து நேரம் விடுங்க. அது வாரம்.
வாழைக்காய் வரட்டும், உங்களுக்கெல்லாம் பஜ்ஜி போட்டு தரேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஏன் கலகலன்னே பேச மாட்டேங்கிறீங்க?
யாரு?
நீங்க தான் நல்லா பேசுங்க டக்கு டக்குன்னு, அப்பதான் ஏதாவது லைக் விழும்.
ஏ
லைட் போடுமா.
லைக் போடுவாங்களா?
என்ன பேசுறாங்க?
திரும்ப கலகலன்னா பேசு.
என்ன என் கலகலன்னு பேசுறதுன்னு?
முன்ன பேசுனீங்களா இங்கிலீஷ் இங்கிலீஷ் தான் பேசுனீங்க.
அப்படிலாம் இல்லை, சும்மா ஜாலியாக பேசுங்க.
மண்டை வலி எடுத்துக்குது வெயிலில் உக்காஞ்சி.
வெகுளி கையில
நெல்லை கொட்டின நேரம்
என்னது?
நெல்லு கொட்டிட்டு வந்துங்க.
நெல் கொட்டிட்டு வந்தாங்களா நெட்டு மேல வெகுலே இல்லை அன்னைக்கு.
ஆ, வெயிலே இல்லையா? இதெல்லாம் வெயில் இல்லையா?
நெல்லு வெகுள் காயிலன்னு சிரிக்கிறீங்க.
சொல்லு சொல்லுன்னு அடிக்குது வெயிலு.
நேத்தால பட்ட ஊர்
நேத்தெல்லாம் பட்டு ஊர் மாதிரி காஞ்சு அதானே.
அதுக்கு அதிர்ஷ்டமானவா? அன்னைக்கு நம்ம கொத்தன் எனக்கு அஞ்சு நிமிஷம் காமிச்சுன்னா அரிசி ஆயிட்டுங்க.
ம் அப்படியே போய் குச்சி மணம் வந்துடும்.
குத்துமானுக்கலாம்.
என்னாலும் அப்படிதான் காமிச்சு.
நாளைக்கு அவங்களது நடுறீங்களா?
ஆ
நாளைக்கு வரணும்.
நாளைக்கு எங்களது பயிர் வாங்கி வந்துச்சுன்னா யார் வந்து நட்டு கொடுப்பா?
எல்லாம் என்ன
உங்க வீட்டுக்காரங்க ஒரு பக்கம், நீ ஒரு பக்கம் நடங்க.
இப்படிலாம் சொல்லலாம்.
இல்லைன்னா நீங்க மேல நின்றுக்காங்க, உங்க புள்ளைங்கள ரெண்டு பேரையும் இறக்கிடு.
என் பையன் தேக்கின்னு தான் திரும்புவான் சேத்துல.
என் பையன் மணிய இந்த புளிங்க உக்காடுற சைக்கிள் இது இது உட்கார வச்சுக்கிறாங்க.
ம்
அது வாங்கி வந்து விட்டுக்கிறாங்க.
ம்
டக்கு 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 டக்குன்னு போதியா
ம்
அவன் கவுறதுக்கு முன்னாடியே அதில் நந்துன்னு திரும்பினான்.
போகிறானா?
ம் சாப்பாடு கொடுத்துட்டு போட்டு வந்தேன், தூங்கிட்டான்.
என்ன சாப்பாடு கொடுத்த?
ஆ,
என்ன சாப்பாடு கொடுத்த?
பால் பருப்பு சாதம். பால் ஊற்றி தான் கொடுக்குறேன் சோறு.
பால் ஒன்னே கொடுக்குமானா காரமும் சேர்த்து.
பருப்பு பருப்பு.
பருப்பு தான் காரம் கொஞ்சம் சேர்த்தியம்மா. அதில்
ம் ஒரு பச்சை மிளகா கொஞ்சம் பருப்பு போட்டு.
பச்சை மிளகா கொடுக்குமா? நான் காஞ்ச மிளகா கொடு.
ம் லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு வர அனைத்து நண்பர்களுக்கும் இனிய மதிய வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சுப்புடு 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 துப்புடு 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 துப்புடு.
ம் மொட்டை தண்ணி என்ன ஓட்டினாலும் நல்லா இழுத்துக்கிட்டு
ஓட்டணுமா?
இல்லை அங்கே வேணாம்.
வேணாம் வேணாம் கொஞ்சம் ஏய்
போயிடுமா அந்த கடைசி வரைக்கும்? உங்க பசங்களாம் என்ன பண்றாங்க அக்கா? என்னம்மா பண்றாங்க?
பெரியவ பதினொன்றாவது படிக்கிறா, பையன் எட்டாவது படிக்கிறான், சின்ன பொண்ணு ஆறாவது.
ம் ம் மூணு பசங்களா? அப்ப காலைல சாப்பாடு யாரு செஞ்சு?
செஞ்சு வச்சுட்டு வரேன்.
எத்தனை மணிக்கு ஏஞ்சிங்க?
எப்படி போக முடிக்கிறேன்னா அப்படி அஞ்சு மணிக்கும் எழுவான், நாலரைக்கும் எழுவான்.
ம். நான் அஞ்சு மணிக்கு ஏஞ்சி சாப்பாடு எந்த பத்து மணிக்கு தான் ஆகுது.
அன்னைக்கு நான் கூட கது தடா தடான்னு அடிக்கும்.
நான் என்ன பண்றது? கொஞ்சம் சீக்கிரமா எழுந்துச்சு சாப்பாடு செய்யற மாதிரி ஐடியா சொல்லுங்களேன். நானும் நீங்க வந்தா புதுசு வந்து அஞ்சு மணிக்கு தான் ஏஞ்சிக்கிறேன். ஆனா சாப்பாடு பத்து மணி தான் ஆகுது.
வேலைக்கு ஆள் வர்ற அன்னைக்கு நைட்லேயே என்ன சாப்பாடு செய்யணும்னு ரெடி பண்ணி வச்சிடணும்.
ஆ எல்லாம் ரெடி பண்ணி தான் வச்சுட்டு படுக்குது.
அப்பயும் லேட் ஆயிடுச்சே.
ஆ
அதுக்கு மேலே நான் என்ன சொல்ல
அதுக்கு மேல உனக்கு வேலை இல்லைன்றது தான். வேலைக்கு போனேன்னா கரெக்டாக எழுந்துருவேன்.
ம்
சாப்பாடு எடுத்துன்னு வேலைக்கு போனேன்னா கரெக்டாக எழுந்துருவேன்.
ம் ம். அதுவா மற்ற நாள்லாம் இட்லி நைட்டே சுட்டு வச்சிருவேன். காலைல ஏஞ்சி உப்புமா பண்ணிட்டு உக்காந்து
எதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி?
ஏழு மணிக்கு ஏஞ்சுன்னு வச்சுக்க, உப்புமா கலரி சாப்பிட்டோமா உக்காஞ்சோமான்னு ஆயிடுவான். திருப்பி மதியானம் ஒரு மணிக்கு குக்கரில் சோறு வெடிச்சேனா பருப்பு சோறு கீரை சோறு தக்காளி
அவனை வாடி அம்மா வீட்டில் உக்காந்து சொல்லுவாங்களா, சாப்பாடெல்லாம் அங்கேயே வரணும்,
எங்க
ஏரி வேலைக்கு வந்தான்.
ஏறிக்கே வரணும்.
அதுதான் சொல்கிறேன். இதுவே பண்ணோமா திருப்பி நைட்டு மணி இது நைட்டு எட்டு மணிக்கு
சரி, வேலைக்கு வந்தானே வரணும். முன்னே சுட்டு வச்சிரு. இன்னைக்கு சுட்டு நாளைக்கு எட்டனா
அதெல்லாம் நல்லா இருக்காது.
சும்மா இருக்கிற போதே ராத்திரில சுட்டு காத்தால பெரட்டு சொல்றோம். என்ன பண்றது?
அது மாரி ஆயிடும். ஒரு அசல் ஊற்றுனா மீந்து புத்துல்ல இட்லி.
எங்க வீடெல்லாம் எங்க இருக்குதுன்னு தெரியுமா உனக்கு?
தெரியாது.
தெரியாதா? எந்த வீதியில போற உன் பிள்ளைய ஏத்தின?
என் வீடு என் வீடு தெரியும் இல்லை. அன்னைக்கு வாழைக்காய் கொடுத்துட்டு வந்தேன் மேனகாலோட வந்து பத்து ரூபாய் வந்து திருப்பி கொடுத்தேன் நின்று.
ஐயா
ரெண்டா பார்த்தா நீ ஆள் இல்லைன்னு சொன்னியா?
ஆ, அவங்களா நீங்க?
ஆ அவங்களே தான்.
நீ வா வீதியில, நீ வண்டி ஓட்டிட்டு போயிடுற பாக்கலாம்.
வாழைக்காய் வாங்க ஞாபகம் இல்லையா?
கேட்குறங்க இந்த ஆளுக்கு பூர்த்தியா இந்த ஒரு ஆள்
ஏன்
இதே வீதியில தான் இருக்கிறாங்க.
இல்லை அண்ணாடி வீதியில் இருக்குது.
ஒரே வீதியில நீ உங்க பிள்ளைய ஏத்தின்னு போற வீதியில தான் இருக்கிறாங்க.
இந்த ஆள் ஒண்ணு மட்டும்தான் கீழே வீதியில் இருக்குது.
எனக்கு அவங்க வீடு மட்டும்தான் தெரியும்.
யார் வீடு?
ஏன்னா இருந்தாலும் சொந்தக்கார வீடு தெரியும்.
இல்ல, அவங்க காமிச்சு விட்டது அவங்க.
ஆ இப்போ நீ என்கிட்ட நின்று சில்லறை பத்து ரூபாய் கொடுத்தியா லேட் ஆயிடுச்சுன்னு எங்கள் வீட்டான் தானே கொடுத்த.
ஆமா. அது நீங்களான்னு இன்னும் வரைக்கும் ஞாபகம் வரல எனக்கு.
நீ வீட்டான பிடிச்சிட்டாய ஆளு வீட்டான பிடி.
ஆ அதான் இன்ன வரைக்குமே ஞாபகம் வரலன்றாளையா. மேன்கால கூட்டின்னு வந்து வாழைக்காய் கொடுத்தா.
அது வேற அக்கான்னு நினைக்கிறேன்.
யாரக்கா
ஒரு ஆயிட்டு
நீ வா, நாங்க பாக்குறோங்க உன்ன
ஆ, எனக்கு காட்டுங்க.
காட்டுறங்க.
உனக்கு காட்டிடுறேன்.
அந்த புளிய மரத்தான இப்படி டவுன் வளையறியா?
ஆமா.
அந்த டவுன் வளையறதுல எந்தாட்ட பூச்சி வேலை ஆகாத ஒரு வீடுக்குது இல்ல, இப்படி வளைஞ்சு திருப்பி இப்படி வளையறும் போது இவங்களது வீடு
உனக்கு காட்டிடுறீங்க.
ஆ.
நேரா இருக்கிற வீடு பாரு, அவங்களது சாலை வீடு.
கடை பக்கமே இருக்குதுல்ல சாலை வீடு. நீ கடைக்கு வந்து வாங்குறியல்ல அங்க அந்த கடைக்காரர் கேட்டா முன்னாடி பார்க்கலையே உங்க வீடு எதுக்கு அந்த சாலை வீடு?
இந்த வீட்டு பக்கமே பின்னாடி அந்த வீடு
ம்.
அது எத்தனை நாள் பார்த்துக்கிறாளா?
மணியம்மா வீடு. அந்த பள்ளியம்மா வீடுக்குது இல்ல, அதுக்கு பக்கமே இவங்க வீடு.
ஆ.
இப்படி நீ வீட்டுக்கு வர வழியில இருக்குது.
அந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கம். ஆ.
ஆ அந்த பக்கம் நீ வீட்டுக்கு வர வழியிலே இருக்குது பாரு, லைனா போற வீடு.
ஏய் பூச்சி வேலை ஆகாதுக்குது இல்லம்மா.
எங்க வாசல்ல
அதெல்லாம் நான் கவனிக்கலமா.
எங்க வாசல்ல வண்டி ஓட்டின்னு போற எனக்கு ஒன்னா கூட பாக்கல நீ எங்க வீட்டானா?
நான் வாழைக்காய் வாங்கி
பார்த்திருப்பேன்,
ஆ
தெரியலன்ற
ஞாபகம் இல்ல.
சரி வா வா, நான் கூப்பிடுறேன்.
அது
வாழைக்காய் வாங்கி ஞாபகம் இல்லைன்றா. ரன்னா கழிச்சு சில்லறை எட்டுன்னு வந்தாயா? நான் ரன்னா பார்த்தேன் ஆள் இல்லை நீ அப்படின்னா. இல்லையா நான் ஊருக்கு போயிட்டு இருந்தேன்னா என்னமோ சொன்னேன்.
துணி துவைக்க போயிட்டு இருந்தேன். அது இப்பெல்லாம் ஞாபகம் அதுவும் இருக்குதெல்லாம்.
ஆ
அப்ப பயிர் நாட்டம் யாருனாலும் நாம யாருந்தோம். நீங்க யாருன்னு தான் கேட்க போற. மோட்டு உள்ள முறுக்கலாம். நீ சொல்ல மாட்டேன்னு சொல்லியா?
அப்படிலாம் சொல்ல மாட்டேன். ஞாபகம் இல்லைன்னா நான் என்ன பண்றது?
ஞாபகம் இல்லாததான் நாங்களும் அதை சொல்லு பண்றது எங்களுக்கு. நீ நாங்க பேசினா நீங்க யாருன்னு தெரியலன்னா
அங்கே வீதியில் இருக்கிறவங்களாம் அப்புறமேலு
என்ன வாக்கம் இவங்க தெரிஞ்சவங்களாட்டம் பேசினாங்கன்னு மாட்டாங்களா எங்களை?
ஞாபகம் வச்சுக்கலாம் விடுங்க, ஃபீல் பண்ணாதீங்க.
விடு வச்சுக்கோ.
ம். அது வாழைக்காய்க்கு சில்லற கொடுத்தாக்கா வேற அக்கா மாதிரி தான் இருக்குது.
ஊர் சொன்னாலே அதே தான் தெரியும்.
<laughs>
உன் மாமனை கேளு, எங்க வீடுங்கெல்லாம் எங்க
அவங்க வீடெல்லாம் எங்கப்பா இருக்கு?
யார் வீடு?
அந்த ஃபர்ஸ்ட் அக்கா வீடு எங்க இருக்கு?
வீடெல்லாம் தெரியுமா தெரியாதாப்பா?
அவங்க வீடெல்லாம் மோட்டாரில் இருக்குது.
ஆ டேய்,
அந்த மோட்டர்ல எங்க இருக்கு?
ஆ
எங்க
அவரு மொத்தமா மோட்டர்ல இருக்குன்னு சொல்லிட்டாரு. அவருக்கே தெரியல, நான் என்ன பண்றது?
போய் கூட நான் இருந்தா ஆயிடுச்சு நேரம் நீதான் எதுக்காக அண்ணுங்கிற சும்மா?
யாரு
ம்
அவங்களுக்கே நடுறதுக்கு இல்லை, நான் எங்க இருந்து நடுறது? ஒரே
இவ்வளோவா?
நான் சொல்லல அப்படி. அவங்க தான் ரெண்டு பிள்ளைங்களை எத்தனை இறக்கி விட்டுரு, அவங்க நட்டுக்குவாங்க அப்படின்னாங்க.
ம்
பாப்பால போய் கூட்டின்னு வந்துடுறியா? டைம் ஆயிப்போச்சு,
எவ்வளோ?
நாற்பது ஆகுது.
ம்
எல்லாம் ரெண்டரை மூணு வரைங்கிறாங்க.
ரெண்டு மணிக்கெல்லாம் வந்து கூட்டுக்கோங்கன்றாங்க. ஒரு ஒரு நேரத்தில் எந்த பிள்ளைங்களும் இருக்க மாட்டேங்குது ரெண்டு மணிக்கெல்லாமே. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே.
சரி எலும்பு எலும்பு. ம்
லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு பாருங்கள். பயிர் நடுறாங்க, இங்கேருந்து அங்கே போயிட்டாங்க.
இது எலும்பு போகவே இல்லையா?
கட் பண்ணி தலைவர்.
ம்.